அனைவருக்கும் காலை வணக்கம். கார்மல் பற்றிமா கல்லூரி அன்னையின் பரிந்துரையும் இலாசால் அருட்சகோதரின் பரிந்துரையும் எல்லாம் வல்ல இறைவனின் ஆசீரும் உங்கள் எல்லோர் மீதும் வேண்டிக் கொண்டு, இலங்கை திருநாட்டிலே கிழக்கு மாகாணத்திலே கல்முனை பிரதேசத்திலே கார்மல் பற்றிமா கல்லூரியின் அதிபர் அருட்சகோதரர் எஸ் சி ரெஜினோல்ட் ஆகிய நான் இங்கிருக்கின்ற எல்லோருடன் இணைந்து ஊடக சந்திப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவருடைய ஆசிரையும் நிறைவாக உங்கள் மீது வேண்டிக் கொள்கின்றேன். இன்று நாங்கள் இவ்வாறான ஒரு சந்திப்பை ஏற்படுத்திய நோக்கம், கார்மேல் பட்டிமா கல்லூரி தனது நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டை குவாஸ்குவிசென்டினியல் ஜூபிலி என்று அழைக்கப்படுகின்ற தனது நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டு கல்வி சேவையை இந்த பிரதேசத்திலே ஆற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அது நிறைவு செய்ய இருக்கிறது. அந்த வகையிலே இந்த வருடம் கல்லூரி தினமாகிய அக்டோபர் பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கம் அக்டோபர் பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு ஒரு வருட காலத்தை ஜூபிலி ஆண்டாக பிரகடனப்படுத்தி நாங்கள் பல நிகழ்வுகளையும் செயற்திட்டங்களையும் செய்ய இருக்கின்றோம். இதனுடைய முக்கிய நோக்கம் நாங்கள் இறைவனுக்கு நன்றி கூறுவதும், நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகளாக இருபத்தி நாலு ஆண்டுகளாக இறைவன் பலரூடாக செய்த நன்மைகளுக்காக நாம் நன்றி கூறுவதுமே முக்கிய நோக்கமாக இருக்கிறது. அதனால் நாங்கள் இந்த ஆண்டை சிறப்பிக்கும் முகமாக ஒரு ஜூபிலி கமிட்டி குழு என்று ஒன்றை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இந்த ஜூபிலி கமிட்டியிலே நாற்பத்தி ஐந்து பேர் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அந்த நாற்பத்தைந்து பேரும் எவ்வாறு தெரிவு செய்யப்பட்டார்கள் என்றால், பாடசாலையில் உள்ள முகாமைத்துவ குழு உறுப்பினர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்க நிறைவேற்று குழு உறுப்பினர்கள், பாடசாலை பழைய மாணவர் சங்க நிறைவேற்று குழு உறுப்பினர்களாக, அத்தோடு ஆஸ்திரேலியாவிலும் பிரித்தானியாவிலும் உள்ள எங்களுடைய பழைய மாணவர் சங்க கிளையின் தலைவர்கள் உட்பட நாற்பத்தி ஐந்து பேர் இந்த ஜூபிலி கமிட்டியில் அங்கு வைக்கிறார்கள். இதிலே தலைவர், செயலாளர், பொருளாளர், உப தலைவர்கள், நிர்வாக உறுப்பினர்கள் என்ற ரீதியிலே இந்த கமிட்டி இயங்க இருக்கிறது. அத்தோடு இந்த நாற்பத்தி ஐந்து பேரின் கீழ் உபகுழுக்களாக ஆறு உபகுழுக்கள் செயற்திட்டங்களுக்காக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக செயலாளர் தனது கருத்து உரையில் அவற்றை பற்றி தெளிவாக கூறுவார். அந்த வகையிலே இந்த மெயின் கமிட்டியும் சப் கமிட்டிகளும் இணைந்து இந்த வருட பல நிகழ்வுகளை மேற்கொள்ள இருக்கிறார்கள். ஆகவே அது தொடர்பான விரிவான விளக்கங்களை கொடுப்பதற்காக நாங்கள் இந்த ஒன்று கூடலை நாங்கள் இன்று ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
அதற்கு முன்பாக இந்த நூற்றி இருபத்தி நாலு வருடம் இந்த கல்லூரி எவ்வாறு இந்த நிலைக்கு வந்தது என்பதை பற்றி ஒரு சுருக்கமாக கூறுவதாயின், ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு தற்போது இருதய ஆண்டவர் ஆலயம் சொல்லப்படுகின்ற இடத்திலும் சென்ட் மேரிஸ் என்ற பெயரிலே இந்த கல்லூரி கத்தோலிக்க இயேசு சபை குருக்களால் ஆரம்பிக்கப்பட்டு வழிநடத்தப்பட்டு வந்தது. ஒரு சிறிய மாணவர்களை கொண்டு, ஆளுநர்களை கொண்டு, வளங்களை கொண்டு அது அவ்வாறு வளர்ந்து வந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு கார்மேல் சபை துறவர் அருட்சகோதரிகள் பெண்களுக்கு என்ன தற்போது பெண்கள் பகுதியிலே காமல் பாடசாலை ஆரம்பித்தார்கள். அவ்வாறு அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு தற்போது நாங்கள் இருக்கின்ற இந்த இடத்திலே, ஆண்கள் பிரிவுன்னு சொல்லப்படுகின்ற இந்த இடத்திலே சூசையப்பர் சபை துறவர் அருட்சகோதரர்கள் முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆண்களுக்கு என்ன ஒரு பாடசாலை ஆரம்பித்தார்கள். இவ்வாறு ஆண்கள் பெண்களாக இந்த பாடசாலை வளர்ச்சி கண்டபோது அந்த காலத்தின் தேவை கருதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இரண்டு பாடசாலையும் ஒன்றிணைத்து காமல் பற்றிமா கல்லூரியாக இந்த கல்லூரி ஒரே நிர்வாகத்தின் கீழ் இன்று வரை செயற்பட்டு வருகிறது. ஆகவே இந்த துறவர சபைகளால் உருவாக்கப்பட்டு வழிநடத்தப்பட்டு வருகின்ற பாடசாலை இறுதியாக இலாசல் அருட்சகோதரர்கள் ஆய் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து இன்று வரை இந்த கல்லூரியை நிர்வகித்து வருகிறார்கள். இன்று இந்த கல்லூரி நாலாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்களையும் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கல்வி சார் கல்வி சாரா ஊழியர்களையும் ஆளுநரையும் கொண்டும் பல்வேறு இறை நம்பிக்கைகளை கொண்ட பிள்ளைகளையும் ஆசிரியையும் கொண்டு ஒரு ஆர விருட்சமாக இந்த பிரதேசத்திலே தனது கல்வி பணியை ஆற்றி வருகிறது. ஆகவே இவ்வாறாக வளர்ச்சி அடைந்த பாடசாலை தனது நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டை நிறைவு செய்யும் போது அது நன்றி உணர்வுடன் we say remember the past with gratitude, கடந்த காலத்தை நாங்கள் நன்றியுடன் நினைவு கூறுகிற அந்த தொனிப்பொருளில் நாங்கள் இந்த ஆண்டை சிறப்பிக்க இருக்கிறோம். ஆகவே இதற்கு நாங்கள் இந்த சந்திப்பின் ஊடாக இந்த கல்லூரியுடன் தொடர்பட்ட அனைவரையும் சந்திப்பதுதான் எங்களுடைய நோக்கம். தற்போது பாடசாலை கற்கிற மாணவர்கள், ஆசிரியர்கள், ஊழியர்கள், பழைய பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், நலன் விரும்பிகள், இன்னும் முன்னாள் ஆசிரியர்கள், நலன் விரும்பிகள் எல்லோரையும் ஊடா எல்லாரையும் சந்திப்பதுதான் இந்த ஊடக சந்திப்பின் ஊடாக எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆகவே இந்த தகவலை நாங்கள் உங்களுக்கு அறிய தருகிறோம். நாங்கள் இந்த வருடம் பதிமூன்றாம் தேதி வைபர் ரீதியாக ஆரம்ப நிகழ்வை நிகழ்த்தியிருக்கிறோம். அன்றைய தினம் நாங்கள் எங்களுடைய தீம், அந்த வருடத்துக்குரிய கருப்பொருள், அந்த வருடத்துக்குரிய பாட்டு பாடல், அந்த வருடத்தில் நாங்கள் மேற்கொள்ள இருக்கிற செயற்பாடுகள், போன்றவற்றை நாங்கள் வெளியிட இருக்கிறோம். ஆகவே இந்த வேளையிலே உங்கள் அனைவரையும் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருக்கின்ற அனைத்து பழைய மாணவர்கள், பெற்றோர், நலன் விரும்பிகள், ஆர்வலர்கள் எல்லோரையும் இந்த ஒரு வருடம் நடக்கின்ற நிகழ்விலே கலந்து சிறப்பிக்குமாறு உங்களை அன்பாக அழைக்கின்றேன். அத்தோடு இந்த நீங்கள் இந்த பிரதேசத்தில் வரும்போது எந்த நேரம் இந்த பாடசாலையை தரிசித்து நீங்கள் எங்களுக்கு உதவியாக இருக்கலாம் என்று உங்களுடைய ஆலோசனைகளையும் உதவிகளையும் நான் இந்த வேளையிலே கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்தும் இந்த குறிப்பாக இந்த சப் கமிட்டிஸ், உப குழுக்களுடைய விவரம், இந்த மொத்தம் உறுப்பினருடைய தொகை, அதோடைய எங்களுடைய வங்கி விவரங்கள் போன்றவற்றை என்னுடைய செயலாளர் அவர்களால் தற்போது வழங்கப்படும். அவரை நான் அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி.